டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி. இன்றைய இந்த நிகழ்விலே ஒரு மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு சிறிய கதையை கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு சிறிய சம்பவம் தான், ஆனால் பெரிய அறக்கருத்து கொண்ட சம்பவம். ஒரு முறை கிருஷ்ணனும் பாண்டவர்களும் சேர்ந்து ஒரு நீரிலே நீராடுகிறார்கள். ஒரு ஆற்றிலே நீராடுகிறார்கள். காட்டுக்குள்ளே இருக்கிற ஆறு மிக வேகமாக ஓடுகிறது. அந்த ஆற்றிலே நீராடுகின்ற போது எல்லோரும் நீராடி நீராடுகிறார்கள். நீராடுகின்ற போது கிருஷ்ணனுடைய ஆடைகளை அவன் கட்டிக்கொண்டு இடு அறையிலே தரித்து நீராடுவதற்கு முன் தரித்து நீராடுகின்ற போது கட்டியிருந்த அந்த ஆடையை ஆற்றினுடைய வேகம் அள்ளி கொண்டு போய்விட்டது. அப்படி அள்ளி கொண்டு போ போனதன் காரணத்தினாலே கிருஷ்ணனுக்கு பெரிய மானபங்கமாக போய்விட்டு இவ்வாறு தான் கரை சேருவது, க ஒரு உடுப்பு ஆடை இல்லாமல் இவ்வாறு கரை சேருவதும் திகைத்து கொண்டிருக்கிறான். பாண்டவர்கள் படிப்படியாக வெளியேறினார்கள். ஒவ்வொரு தர்மன், பீமன், நகுலன், அர்ஜுன், சகாதேவன் என்று சொல்லப்படுகிற ஐந்து பேரும் குளித்து விட்டு கரைக்கு சென்றார்கள். கிருஷ்ணன் வெளியேற இல்லாமல் ஒரு ஒரு மாதிரி ஒரு மூ ஒரு ஒரு பேந்த பேந்த முழிக்கிறான். என்ன செய்வதென்று அவனுக்கு தெரியவில்லை, முழிக்கிறான். திரௌபதி கரையில் நின்று பார்க்கிறாள். என்னடா இது, பாண்டவர்கள் வந்து விட்டார்கள், கண்ணன் இங்கே கண்ணன் வரவில்லையே, என்ன விஷயம் என்று அவள் யோசிக்கிறாள். யோசித்தவுடன் அவளுக்கு விள அவனுடைய முகக்குறியிலே விளங்கிவிட்டது. அவன் அவமானத்தை அடைகின்ற ஒரு நிலையை உண்டாக்கு காரணமாக அவனுடைய கீழ் ஆடை ஏதோ நடந்து விட்டது என்றதை அவள் உத்து உணர்கின்றாள். ஆகவே என்ன செய்கிறாள், தன்னுடைய ஆடையிலே ஒரு பகுதியை கிழித்து அந்த ஆடையை அந்த கிழித்த பகுதியை நன்றாக சுருட்டி விட்டு அதை கண்ணனை கூப்பிட்டு விட்டு கண்ணனை பார்த்து அந்த சீர தன்னுடைய சேலையினுடைய அந்த திரட்சியை வீசுகிறாள். கண்ணன் அதை ஏந்தி பிடிக்கிறான். ஏந்தி பிடித்து அதை அரைக்கு தரித்து கொண்டு கரைக்கு வருகிறான். கரைக்கு வருகின்ற போது தருமன் அவனை பார்த்து சிரிக்கிறான். சிரிக்கின்ற போது கண்ணன் சொல்லுவான், கண்ணா தர்மரே, ஆபத்து காலத்தில் யார் யார் உதவுகிறாரோ அவருக்கு நான் எப்போதும் உதவி செய்வேன். நான் ஆபத் பாந்தவனாகத்தான் இருக்கிறேன். ஆபத்து காலத்தில் எனக்கு உதவி செய்திருக்கிறாள் திரௌபதி என்றோ அவளுக்கு நான் இந்த உதவியை பதிலீடு செய்வேன் என்றதை மட்டும் உனக்கு கூறுகின்றேன் என்று கண்ணன் சொன்னான். தருமனுக்கு இப்போதான் யோசனை பிடித்தது. கண்ணன் எதையும் காரணமின்றி கதைக்க மாட்டான், பேச மாட்டான். ஆபத்து காலத்தில் திரௌபதிக்கு தான் உதவுவேன் என்று கண்ணன் சொன்னான் என்றால் மறுதலை பொருள் திரௌபதிக்கு எதிர்காலத்தில் ஏதோ ஆபத்து வர இருக்கிறது என்பதை கண்ணன் பூடகமாக உட்பொருளாக குறியீடாக வைத்து சொல்லுகிறான் என்பதை தருமன் புரிந்து கொண்டான். என்ன என்று கண்ணனை கேட்க முடியாது. கேட்டாலும் அவன் சொல்லுகின்ற எதிர்காலத்தில் நடக்கப் போவதை இயம்புகின்றவன் அல்லன் கண்ணன். ஆகவே அவன் அந்த சிரிப்பை அடக்கி கொண்டு தருமன் மௌனமாக இருந்து யோசிக்கின்றான். என்னடா இது பிரச்சனை, இவன் ஏன் கண்ணன் இப்படி சொன்னான், ஆபத்து காலத்தில் நான் திரௌபதிக்கு இந்த பதிலுதவியை பிரதி உபகாரம் செய்வேன் என்று கூறினானே எதற்கு என்றதை அவன் யோசிக்கிறான். அப்படி யோசித்தவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. என்ன, எங்களுக்கு ஆபத்து வரப்போகின்றது, நாங்கள் நாட்டை ஆளுகின்றோம், நாங்கள் அரசர்கள், வீரமான தம்பிமார் இருக்கிறார்கள், ஆகவே ஒரு ஆபத்து எங்களுக்கு வரப்போவதில்லையே, ஆகவே இந்த என்னென்று எங்களுக்கு கண்ணன் திரௌபதிக்கு உதவ வேண்டிய தேவையே இருக்கிறது, திரௌபதிக்கு உதவத்தான் பஞ்சபாண்டவர்களாகி நாங்கள் இருக்கிறோமே, எதற்கு இந்த கண்ணன் உதவுவதாக கூறுகிறான், அப்படி என்ன ஆபத்து வரப்போகின்றது திரௌபதிக்கு என்றெல்லாம் மண்டியை போட்டு பிச்சு கொண்டிருக்கிறான். இப்படி பிச்சு கொண்டிருந்த பிறகுதான் இந்த சூதாட்டம் நடந்து சூதாட்டத்திலே திரௌபதிக்கு தூரிய வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று ஏற்படுகிறது. தருமன் சூதாட்டத்திலே திரௌபதியை வைத்து ஆடியவுடன் அவளை சபைக்கு அழைத்து வரச் சொல்லி துரியோதனன் ஆணையிடுகிறான். துச்சாதனை பார்த்து, துச்சா துச்சாதனே தம்பி, திரௌபதி உன்னுடைய ஆடையை களைவாயாக என்று கர்ணன் சொல்லுகிறான். திரௌபதியுடைய ஆடையை களையலாம் என்று. அப்போ சொன்னவுடன் துச்சாதனன் விழுந்தடித்து போய் அந்த திரௌபதியுடைய ஆடையை களைகின்ற போது அவள் எல்லாரிடம் கேட்டு பார்க்கிறாள். மாமாவை மாமாவை என்று திருதராட்டம் கேட்டு பார்க்கிறாள், பீஷ்மராச்சாரியாரும் கேட்டு பார்க்கிறாள், துரோணாச்சாரியாரும் கேட்டு பார்க்கிறாள். ஒருவராலும் கை கொடுக்க முடியவில்லை. துரியோதனுடைய ஆணைக்கு பயந்து பேசாமல் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தன்னுடைய கையை விரித்து மேலே காட்டி, கண்ணா என்னை காப்பாற்று, நான் உன்னிடம் தஞ்சமடைகின்றேன் என்று அவனுடைய அவனையே மனத்திலே இருந்து கோவிந்தா கோபாலா மதுசூதனா மாயவா ரிஷிகேசா அனந்தசேனா தாமோதரா என்று முறையிட்ட போது கண்ணன் அங்கே இருந்து அருளுகின்றான். என்னத்தை ஆடையை அருளுகின்றான். அந்த ஆடை வந்து இவளுக்கு ஒட்டி கொள்ளுகிறது. திரு துச்சான் உரிய உரிய ஆடை மலையாக வளர்ந்தது. இப்போதான் தருமனுக்கு புரிந்தது. என்ன இது, முதல்லே கண்ணன் சொன்ன அந்த செய்தி, ஆபத்தில் உதவு என்ற செய்தி, இப்போது துரியோதனன் சபையிலே அவமானப்படுகின்ற பாஞ்சாலிக்கு ஆடையாக வந்து வீழ்ந்திருக்கிற அந்த செய்தி தருமனுக்கு புரிந்தது. முற்பகல் என்ன செய்கிறோமோ அதுதான் பிற்பகல் விளையும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். முன்னே நன்மை செய்தார் திரௌபதி, இப்போது அவளுக்கு நன்மை விளைந்திருக்கிறது. இதை நான் கிரகித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.